வணக்கம் நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். வசந்த காலம் இனிதே துவங்கியது. சுந்தரவனக்காடு சுறுசுறுப்பா செயல்பட துவங்கியது. அங்கு ஜீவராசிகளும் தங்களது கடமையை செவ்வனே செய்யத் தொடங்கின. அந்த காட்டிலே இருந்த உயிரினங்களுக்குள் ஒன்றையொன்று சார்ந்து வாழ்ந்தது. ஒருவருக்கொருவர் ஒற்றுமை நிலவியது. வானரங்களான டிங்குவும் டங்கும் பேசிக்கொண்டே சென்று கொண்டிருந்தன. ஏய் வாடா, மணியாவது பள்ளிக்கூடத்துக்கு போவோம் என்றது டிங்கு. அதற்கு டங்கு, போகும் போகும், போய் அங்க என்ன பண்ண போறோம்? நேத்து நடந்த பாடத்தையே திருப்பி வாத்தியார் படிக்க போறாரு, அத நம்ம கேட்க போறோம். அப்புறம் எழுத சொல்லுவாரு. என்ன பார்த்து நீயும் உன்னை பார்த்து நானும் எழுத போறோம். வேற என்ன நடக்க போகுது என்றது டங்கு. நேரா நேரத்துக்கு போனா தானடா பள்ளிக்கூடத்துக்குள்ள போக முடியும். மொத பெஞ்ச்ல உட்காரலாம், சீக்கிரம் வாடா என்றது டிங்கு. ஏய், சீக்கிரம் போனா தாண்டா பாடத்தையும் நல்லா கேட்கலாம் என்றது டிங்கு. போடா, முன்னாடி பெஞ்ச்ல உட்காந்தா படிப்பாளி, பின்னாடி பெஞ்ச்ல உட்காந்தா படைப்பாளி. படைப்பாளி ஆகணுமா படிப்பாளி ஆகணுமா நீயே முடிவு பண்ணிக்கோ என்றது டங்கு. இவர்களின் உரையாடலை புல்வெளியின் ஓரத்தில் உட்கார்ந்திருந்த இன்னும் எல்கேஜி யூகேஜி கூட செல்லாத மாறன் என்கிற முயலும் வீரன் என்கிற ஆமையும், டேய், இந்த ஒரு வருஷம் தாண்டா நம்ம சுத்திக்கிட்டு இருக்கலாம், அப்புறம் நம்மளையும் பள்ளிக்கூடத்துல விடுவாங்க, வாடா போய் விளையாடுவோம் என்று புல்வெளி மைதானத்திற்கு விளையாட வந்தன. ஏய், இன்னைக்கு நம்ம என்ன விளையாட்டு விளையாடுவோம் என்று வீரனாமை முயல் மாறனை பார்த்து கேட்டது. நாம இன்னைக்கு ஓட்டப்பந்தயம் விளையாடலாமா என்று கேட்டது. எனக்கும் உனக்கும் தோதான விளையாட்டு சொல்லுவ, அதை விட்டுட்டு ஓட்டப்பந்தயமா? உன் ஓட்டத்துக்கு நான் வர முடியுமாடா என்று சொன்னது ஆமை. அதற்கு முயல், நேத்தி இந்த குதிரை பயலுங்கெல்லாம் இங்க தாண்டா ஓடினானோ, நல்ல வேளை நான் தப்பிச்சேன், இல்லனா சட்னி ஆயிருப்பேன். ஒரு புதர் இருந்துச்சா அதுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டேன்டா, வெளியவே வரலையே. சத்தமெல்லாம் குறைஞ்ச உடனே நைஸா எட்டி பார்த்தேன், எல்லா குதிரை பயலுங்களும் ஓடித்தாங்க. மெல்ல மெல்ல நான் என் வீட்டுக்கு போயிட்டேன்டா, அதான் இன்னைக்கு எனக்கு அந்த ஆசை வந்துட்டு என்று கூறியபடி கோட்டை வரைய ஆரம்பித்தது முயல். அதற்கு ஆமை, சரிடா நீ முடிவு பண்ணிட்ட, தோக்குறது ஜெயிக்கிறது வீரனுக்கெல்லாம் ஜகஜம், வெற்றிவேல் வீரவேல் என்று கோஷமிட்டபடி அங்கிருந்த ஒரு புல்லை வாயில் வைத்துக்கொண்டு கோட்டில் வந்து நின்றது ஆமை. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்கள தோக்குறவங்க பத்து தடவை உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டே இந்த மைதானத்தை சுத்தி வரணும். அப்புறமா லட்டு, ஜிலேபி, முறுக்கு, கள்ள முட்டாய், ஐஸ்கிரீம் இதெல்லாம் வர்ற பொங்கலுக்கு வாங்கி தரணும், சரியா என்று கூறியபடி முயலும் கோட்டருகே வந்து நின்றது. தன் மனதில் மிகப்பெரிய சந்தோஷம். நம் வேகத்திற்கு இந்த பொடிப்பயல் ஓடி வருவானா என்ன? எந்த தைரியத்தில் இவன் ஒத்துக்கிட்டான்னு தெரியல. ம், நமக்கு தான் ஜிலேபி, லாடு, கள்ள முட்டாயெல்லாம், இன்னைக்கு இவன் கல்லாப்பேட்டியை காலி பண்ணிடுவோம் என்று யோசித்தபடியே பந்தயத்தை துவக்குவோமா என்று கேட்டது முயல்.
அது சரி, ஒன்னு ரெண்டு மூணு சொல்றது, பச்சை கொடியெல்லாம் காட்டணும் என்று ஆமை கேட்கவே, அதுக்கென்ன, இதோ போயிட்டு இருக்க டங்குவையோ டிங்குவையோ கூப்பிட்டா சரியா போச்சு என்று முயல் சொன்னது. சொல்லிக்கொண்டே, அண்ணே இங்க கொஞ்சம் வாங்கண்ணே, ஒரு பஞ்சாயத்து, எதிர்கால படிப்பாளியும் படைப்பாளியும் நீங்க வந்து பஞ்சாயத்தை ஆரம்பிச்சு வச்சுட்டு போங்கண்ணா என்று கூறவே தோளிலிருந்த புத்தகப்பையை தூக்கி எறிந்துவிட்டு முதல் ஆளாக விளையாட்டு மைதானத்திற்கு வந்தது டங்கு. ம், நடக்கட்டும் என்று கூறவே பின்னாடியே புத்தகப்பையை தூக்கிக் கொண்டு டிங்குவும் வந்து நின்றது. ம், தொடங்கட்டும் ஆட்டம் என்று வந்து நின்றவுடன் கூறவே அதற்கு வீரனாமை, அண்ண அப்படி இல்லண்ண, ஒன்னு ரெண்டு மூணு சொல்லணும், அப்புறம் பச்சை கொடி காட்டணும், அப்புறம்தான் நாங்க ஓடுவோம் என்றது. அப்படியா, கொடிக்கு எங்க போறது என்று சுத்தி முத்தி பார்த்தது டங்கு. டிங்கு போட்டிருந்த சட்டை பச்சை நிறம் என்பதால் டிங்குவை பார்த்து, அவசரத்திற்கு உதவுபவன் தான் நல்ல நண்பன் என்று கூறிக்கொண்டு டிங்குவை கேட்காமலேயே சட்டையை கழட்டி விட்டது. டிங்குவிற்கோ ஒரே கூச்சம். டேய், என்னடா இந்த நேரத்துல போய் சட்டையை கழட்டிட்ட? மாளவிகாவும் மீனாட்சியும் வர்ற நேரண்டா, என்ன பார்த்தா என்னடா நினைப்பாங்க, என்னடா இப்படி பண்ணிப்புட்ட என்று கூறியபடி கையை கட்டிக்கொண்டு கோட்டிலேயே அமர்ந்து விட்டது. அருகே இருந்த குச்சியை எடுத்து சட்டையில் மாட்டிக்கொண்டு தொடங்கட்டும் ஆட்டம் என்று டங்கு கட்டளையிட்டது. அது சரி, ஒன்னு ரெண்டு மூணு சொல்றது என்று ஆமை கேட்கவே, அதுக்கென்ன, இங்க பாரு, இந்த மாதிரி வேலையெல்லாம் என்கிட்ட சொல்லாத, நான் டீச்சர் கேட்டாலே சொல்ல மாட்டேன், என்ன பார்த்து ஒன்னு ரெண்டு மூணு சொல்ல சொல்ற, ஒரு படைப்பாளிய பார்த்து பேசுற பேச்சா இது? டேய் டிங்கு, நீ சொல்லுடா என்று கூறவே, ஆமா இதுக்கு மட்டும் நான் என்று அழுத்துக்கொண்டே ஒன் டூ த்ரீ ஜூட் என்றது டிங்கு. சொன்ன உடனே முயல் ஓடத் தொடங்கியது. ஆமையும் மெல்ல நகரத் தொடங்கியது. அந்த பக்கம் பார்த்தா மாளவிகாவும் மீனாட்சியும் நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. டேய், சீக்கிரம் சட்டையை குடுடா, மாளவிகாவும் மீனாட்சியும் வந்துகிட்டு இருக்காங்க என்றது டிங்கு. டங்குவிடமிருந்து சட்டையை வாங்கிக் கொண்டு வேகமாக போட்டுக்கொண்டு ஹீரோ போல் நின்றது டிங்கு. அருகே வந்த மாளவிகாவும் மீனாட்சியும், நீ இவனோட சேர்வது எப்பத்தான் இருக்க போறையோ தெரியல, ஸ்கூலுக்கு வேற டைம் ஆச்சு, இங்க நிக்கிறீங்க, சட்டைய வேற தலைகீழா போட்டிருக்க, ஏன் டங்கு சொல்லலையா என்று கூறவே டிங்குவிற்கு மிகவும் கூச்சமாக போய்விட்டது. இவர்கள் கதை இப்படி இருக்க அங்கே வேகமாக முயல் மாறன் ஓடிக்கொண்டிருந்தான். வீரனாமை மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தது. அடிக்கடி வெற்றிவேல் வீரவேல் வசனம் வேறு. டே வீரா, வசனமாடா முக்கியம், வேகமா ஓடுடா என்று மீனாட்சி சொல்லிக் கொண்டு பள்ளிக்கூடத்திற்கு விரைந்தாள். ம், என்னமோ நீங்க சொல்லிட்டு போறீங்க வெற்றிவேல் வீரவேல்னு, சொன்னா கொஞ்சம் வேகம் வருமான்னு பாக்குறேன், எனக்கு பேரு வேற எங்க அம்மா வீரன்னு வச்சுட்டு, பார்ப்போம் பார்ப்போம் என்றது ஆமை. லட்டு ஜிலேபி எல்லாம் தின்னு ரொம்ப நாள் ஆச்சு என்றபடி நடந்து கொண்டிருந்த முயல் சற்று நின்று திரும்பி பார்த்தது. என்ன இந்த வீரன் பையன் ஆரம்பிச்ச இடத்துல தான் இன்னும் வந்துகிட்டு இருக்கான், நம்ம இவ்வளவு தூரம் ஓடி வந்து விட்டோம், இவன் என்ன நாளை காலை தான் வருவான் போல இருக்கு.
அவன் என்ன பண்ணுவான், லட்டு ஜிலேபியும் நமக்குன்னு இருக்கு என்று கூறியபடி ஓடிய முயல் நடந்து செல்ல ஆரம்பித்தது. சற்று தூரம் தள்ளி திரும்பி பார்த்தபோதும் ஆமை வீரன் அதே இடத்திலேயே நடந்து வருவது போல் தோன்றவே, சரி செத்த ரெஸ்ட் எடுப்போம், அவன் நம்மள தாண்டி போனா கூட நம்ம ஓடி போய் ஜெயிச்சிடலாம், நம்மளோட வேகம் என்ன, சுறுசுறுப்பு என்ன, இந்த ஆட்டத்திலெல்லாம் நம்ம தான் ஜெயிப்போம், தெரியாத்தனமா லட்டு ஜிலேபியும் பந்தயம் கட்டிட்டான், லட்டு லாடு ஜிலேபி கல்ல முட்டாய் பொங்கலோ பொங்கல் என்றபடி சற்று புல்வெளியில் தலை வைத்து தூங்க ஆரம்பித்து விட்டது. வீரனாமை அடிக்கொரு தடை தன் வசனத்தை சொல்லிக்கொண்டே முன்னேறி நடந்தது. தூரங்கள் குறைந்தன. வெற்றி இலக்கை மிகவும் முயன்று வீரனாமை அடைந்தது. கர்வம் கொண்ட மாறன் தூங்கி வழிந்தது. தூங்கி எழுந்து பார்க்கும்போது ஆமை தன் இலக்கை அடைந்து வெற்றி பெற்றதைக் கண்டு கூச்சத்துடன், முயன்றால் முடியாதவர்கள், முயற்சி செய்தால் இயலாதவர்கள் இலக்கை அடையலாம். என்னதான் உடலுறுதியும் செயல்பாடும் இருந்தாலும் சோம்பேறித்தனம் வந்துவிட்டால் என்னைப் போல் தோற்கத்தான் வேண்டும் என்று தன் தோல்வியை பெருந்தன்மையோடு ஒத்துக்கொண்டது முயல். ஆமையும் முயலும் கைகோர்த்து நடந்து வந்து கொண்டிருந்தன. பாதையில் டங்கு பளிங்கி விளையாடிக் கொண்டிருந்தது. அண்ண, என்னென்ன ஒண்டியா பளிங்கி விளையாடிட்டு இருக்கீங்க என்று முயல் மாறன் கேட்க, டே ஒண்டியா விளையாண்டா தாண்டா நம்ம ஜெயிக்கலாம், இன்னொருத்தவனோட விளையாடா அவன் ஜெயிச்சிடுவான், இந்த படைப்பாளிக்கு அதெல்லாம் பங்கண்டா, போங்கடா போங்க, இந்த டிங்கு வர வரைக்கும் நான் இங்க தாண்டா விளையாடிக்கிட்டு இருப்பேன் என்று டேட்டா காட்டியது. நண்பர்களே, முயன்றால் கிடைப்பது வெற்றி, முயலாவிட்டால் கிடைப்பது தோல்வி. வெற்றியோ தோல்வியோ நண்பர்கள் என்றும் நண்பர்களாகவே இருக்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல நீதி கதையை நம் பார்வையில் சிந்திப்போம். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, மகிழ்ச்சி.